இப்போ rasam செய்யறது எப்படின்னு பார்க்கலாம்.
Raglannskitchen.
First வானல் அடுப்பில் ஒரு வானல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடலாம். கடுகு போட்டதும் கடுகு பொரிஞ்சதும் அதுலேயே ரெண்டு வெந்தயமும் போடணும். இப்போ கடுகு போட்டுட்டு கடுகு போட்டு ரெண்டு வெந்தயம் போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி இது மிளகுக்கு rasam நுணுக்கி வச்சிருக்கேன். அதில் என்னென்ன போடணும் அப்படின்னா மிளகு, சீரகம், கருவேப்பிலை, கா காஞ்ச மிளகாய், பூண்டு, வேணுங்கிறதுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நல்லா போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயில் வணங்க வணங்க நல்லாயிருக்கும். நல்லா புளி தக்காளி எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்குறோம், அதை ஊற்றிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு, வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி பார்த்துக்கணும். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு அது ஒரு கொதி வந்ததும் இறக்கி வச்சிட வேண்டியதான். இவ்வளோதாங்க ரசத்துக்கு. உப்பு தேவையான அளவு போடுறோம். அது பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் உப்பு போடணும். இப்போ எனக்கு இதில் பத்தலைன்னா நான் கொஞ்சம் உப்பு போடுறேங்க. rasam கொதிச்சு இறக்க போகிறோம். இறக்க போகிற நேரத்துக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டோம்னா அதோடைய ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால ரெண்டு கொத்தமல்லி தழை போடுறோம். கொஞ்ச நேரம் மூடி வச்சு இறக்கி வச்சுட்டா முடிஞ்சிடும். rasam கொதிச்சிருச்சு, இப்போ இறக்கி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க rasam செய்யறது.